பொண்ணாக பிறந்தாலே எவ்வளோ கஷ்டத்தை தாங்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க, பொண்ணாக பிறந்துட்டா உங்களுக்கு வந்து ரெண்டு வீடு உரிமை இருக்குது அப்படி இப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு பொண்ணு பிறந்து வளர்ந்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போகிறாங்க. புகுந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்க, வந்தோடனே மருமகளை சொல்லுவாங்க, நீ எங்கள் பொண்ணு மாதிரிம்மா, நீ அப்படி, நீ தான் அந்த வீட்டுக்கு வாரிசு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை ரொம்ப பெருமையாக புகழ்ந்து தள்ளி பேசுவாங்க. ஆனால் அதே கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிறந்த வீட்டில் வந்து உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுது, இதான் உனக்கு அந்த, அதாவது உனக்கு அதுதான் வீடு, இனிமேல் இதெல்லாம் ஒன்று நீ வந்து வீடுன்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து கை கழுவி விட்டுருவாங்க. புருஷ வீட்டுக்கு வந்தோடனே இப்போ ஓகே நம்மளுக்கு அந்த வீடு தான் இல்லை, இந்த வீடாவது இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து உரிமையாக எல்லாம் நினைப்போம். ஆனால் இங்கேயும் என்ன நடக்குதுன்னா, மாமியார் ஒரு பிரச்சனையாக இருப்பாங்க, புருஷன்மாரால் சில பல பிரச்சனை இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ஏதாவது தூண்டி விட்டு இது பண்ணி விடுவாங்க. ஸோ அதனால் அங்கேயுமே வந்து நம்மளுக்கு வீடுங்கிறது நிரந்தரம் இல்லாமல் தான் இருக்குது. இதில் என்னன்னா, ரெண்டு வீடு இருக்குன்னு சொல்லியும் ரெண்டு வீடுமே நம்மளுக்கு வந்து பொண்ணுங்களுக்கு வந்து உரிமை இல்லாத ஒரு இடமா ஆகி போயிடுது. அதனால் சொந்த காலில் நம்ம நின்று சாதிச்சு ஒரு சொந்த வீட்டை வாங்கி அதில் உட்காந்துட்டு கெத்தாக நம்ம இருந்துட்டு போயிடலாம். ஏன்னா பிறந்த வீட்லேயும் நம்மளுக்கு இது கிடையாது, சப்போர்ட் கிடையாது. புகுந்த வீட்லேயும் வந்து யாருமே நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்க மாட்டேங்கிறாங்க, கூட வந்து ஸ்ட்ரென்த்தாக ஒரு பலனாக இருக்க மாட்டேங்காங்க சப்போர்ட்டாக. அதனால் எவ்வளவோ போராட்டம் இருந்தாலும் எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் துணிஞ்சு யாருக்கும் பயப்படாதீங்க, போராடிட்டே இருங்க. உங்களை வந்து நாலு ஜனம் வந்து தப்பு தப்பாக பேசும், இவ வந்து அப்படி இருந்து இது பண்ணுறா, இது செய்கிறா, அது செய்கிறா, அப்படி இப்படின்னு வந்து பின்னாடி இருந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. பேசுகிற வாயெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா அவங்களால நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறதும் கிடையாது, எந்த காரியமும் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நம்மளை வந்து கீழே தள்ளிவிட்டு அதில் நம்ம வந்து ஃபாலோ ஆக போகிறது கிடையாது. ஸோ அதனால் எப்போதுமே அடுத்தவங்க பேச்சை வந்து காதில் வாங்காமல், நீ பாட்டில் பேசிட்டு போ, நான் என்னோட லட்சியத்தை நோக்கி நான் ஓடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு நேரத்துலையும் வந்து தோண்டு போயிடாதீங்க. ரொம்ப போல்டாக இருங்க, ஸ்ட்ரென்த்தாக இருங்க, தைரியமாக இருங்க. அந்த தைரியம் மாத்திரமே உங்களுக்கான லட்சியத்தை அடைய ஒரு நாள் கண்டிப்பாக உதவி செய்யும், ஹெல்ப்பாகவும் இருக்கும். ஸோ அதனால் யார் பேச்சையும் எந்த நேரமும் எப்போதுமே வந்து கேட்டு இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு உங்களுக்கான ட்ரீமை வந்து நீங்கள் எப்போதுமே ஸ்பாயில் பண்ணிடாதீங்க தயவுசெய்து. அது மாத்திரம்தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே தவிர வேறு யாரும் எந்த நேரத்துலையும் உங்களுக்கு சப்போர்ட்டாக வர மாட்டாங்க. அவங்களால பேச மாத்திரம்தான் முடியும். நம்மளை வந்து என்ன சொல்கிறது, தூண்டி மாத்திரம்தான் விடுவாங்க, கூட வரமாட்டாங்க. கடைசி நேரத்தில் நீங்கள் கீழே விழுந்தால் கூட உங்களை பார்த்து சிரிச்சுட்டு தான் போகிறதுக்கு ஒரு நாலு ஜனம் இருக்குமே தவிர தூக்கி விடுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. நீங்களாக மட்டும்தான் எந்திரிச்சு ஓடணும். ஸோ எப்போதுமே வந்து நமக்கான உரிமையை பொண்ணுங்கிறதுல டவுன் ஆகி போகாமல் நம்மளால் முடியும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட எதையும் யோசித்து செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கான லட்சியத்தை நம்ம வந்து கைப்பற்ற முடியும். ஓகே.